ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் we all got to know that she was suffering from cancer, fourth stage. But ட்ரீட்மெண்ட்காக தான் ஸ்ரீலங்கா கொண்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க கூட இல்லை அப்படின்னு இப்போ தான் சொன்னாங்க. அண்ட் என்னால் என்னால் ஃபியூனரல் கூட கலந்துக்க முடியாது, because இங்கே நான் யூஎஸில் இருக்கேன். எனக்கே காலையில் ஃபோன் பண்ணி சொன்னப்போ தான் தெரியும்.
இசையமைப்பாளர் இளையராஜாவோட மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரிணி கடந்த சில மாதங்களா புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருந்திருக்காங்க. அவங்க அண்மையில இலங்கையில ஆயுர்வேத சிகிச்சை எடுக்கிறதுக்காக போயிருந்திருக்காங்க. இந்த நிலையில நேற்று மாலை ஐந்து முப்பது மணி அளவுல பவதாரிணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததா ஒரு தகவல் வெளியானது. இந்த செய்தி பலரையும் சோகத்துல மூழ்கடிச்சிருக்கு. பவதாரிணி முதல் முதல்ல வந்து ராசையா படத்துல மஸ்தானா மஸ்தானா அப்படிங்கிற பாடல் மூலியமா அறிமுகமானாங்க. இவங்க குடும்பமே இசை குடும்பம் அப்படிங்கறதால அவங்க அப்பா ilayaraja மற்றும் அண்ணனுங்க யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா இசையில நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. பாரதி படத்துல மயில் போல பொண்ணு ஒண்ணு அப்படின்ற பாடலுக்காக சிறந்த பெண் பின்னணி பாடகி அப்படிங்கிற தேசிய விருதையும் வாங்கியிருக்காங்க பவதாரிணி. இவங்க தமிழ், தெலுங்கு, கன்னடா அப்படின்னு பல மொழிகள்ல இசையமைச்சிருக்காங்க. அவங்களோட தனித்தன்மையான குரலுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ பவதாரணியோட மறைவு திரையுலகினர் மற்றும் அவங்க ரசிகர் மத்தியில பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இலங்கையில இருக்க பவதாரணியோட உடல் வந்து இன்னைக்கு மாலை சென்னை கொண்டு வரப்படுறதா ஒரு தகவலும் வெளியாகிருக்கு. இந்நிலையில திரையுலகினர், அரசியல் தலைவர்கள்னு பலரும் வந்து அவங்களோட இரங்கலை தெரிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.